சம்பாதிச்சிங்கன்னா ஆம்பளைங்க எப்படி தான் சம்பாதிக்கிறது? அப்படிலாம் இல்லை சகோதரா, எல்லாருமே லைவ் போடுறாங்க. ஒரு குப்புசாமி என்னன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்காங்க, பாவம் இப்போ தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் போய் அப்பப்போ அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணிட்டு வருவேன். ரொம்ப கிராமத்தில் இருக்கிறவங்க, கிராமத்து பாஷை பேசுவாங்க. குப்புசாமின்னு நினைக்கிறேன் அந்த ஐடி பேர் போடுவாங்க. அது மாதிரி முயற்சி தானே, முயற்சி தன் மெய்வேர்த்த கூலி தரும். உங்களுக்கு என்ன இதில் செலவு வரப்போகுது சொல்லுங்கள்? இதில் வந்து நெட்டு காலியாகும், அது மட்டும்தான். மற்றபடி உங்களோட டைம், நீங்கள் சும்மா இருக்கிற டயத்தை நீங்கள் இதை யூஸ் பண்ண போகிறீங்க. நாலு பேர்கிட்ட பேசுன மாதிரியும் இருக்கும், மைண்ட் ரிலீஃபும் கிடைக்கும். நீங்கள் அதை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தவறான விஷயங்கள் தான் தவறாக நடக்கும், சரியான விஷயங்கள் எப்பயுமே சரியான பாதையை நோக்கி தான் போகும். அது மாதிரி நீங்களும் சேனல் ஓப்பன் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, கொஞ்சம் கலகலன்னு ஜாலியாக பேசுங்க, எல்லாரும் வருவாங்க. மாமா என்ன பண்ணுறது லதாக்கா, அவர் கூட பேசாத நீ. சுடிதாரில் இன்னைக்கு தாத்தா என்ட்ரி வந்துட்டாரு, கலக்குறாப்புல. வணக்கம். அழகரை பார்த்தாச்சா? அழகரை பார்க்க போகலை, அடிக்கிற வெயிலுக்கு. ஆம்பளைங்க எல்லாரும் தூக்கில் தொங்குங்களாம். இந்த நந்து போட்டிருக்குது. என்னது லெக் சாப்பிட்டாச்சாவா? இனி போய் இதான் அரிசியே அரைச்சி உலை வச்சு சோறு வைக்க இந்த குடும்பம் சாப்பிடணுமா? இந்த குழப்புக்கு எங்கேயாவது போய் சுத்தரலாமா? யோ இப்போதானையா சொன்னேன், காலையில் சாப்பாடு பத்தே முக்கால் தான் சாப்பிடுவோம், மத்தியான சாப்பாடு மூன்றரைக்கு தான் சாப்பிடுவோம், நைட்டு சாப்பாடு பதினொன்றைக்கு தான் சாப்பிடுவோம். இதுதான் எங்கள் டைம் டேபிள். மொத்த சமையல் பண்ணுறதுக்கே நேரம். இங்கே குக்கரில் அரிசி வேகும், இங்கே பருப்பு கடைஞ்சி கீரை வைக்க, மொத்தமே இருபத்தி நாலு நிமிஷத்தில் சமையலே முடிஞ்சிடும். கபில் வாங்க. Wow what a beautiful. வாங்க கபில், எங்கே போனீங்க? என்னதுயா பூமர்னா என்னது? இந்த வார டெவிலு உன் கண்ணை குத்துற பாரு. ஜெனிபர் நீங்கள் பூமர் வியாபாரியா? ஆ கிங்கு நந்து, அவர் கிங்கா? அது வெறியான ஆள். அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நீங்கள் வேற வேலை பார்க்குறீங்க ப்ரோ. ஆமாம் ஆமாம், வாங்க. நீங்கள் வந்துட்டீங்களா? நான் வரையும் ஒருத்தர் பாடா படுத்திட்டு இப்போ தான் போயிருக்காரு. முடிய முன்னாடி போடுது, அங்கே போடு இங்கே போடுன்னு. கபிலும் வந்துட்டாரு. சரி லைவ் முடிச்சுக்கலாம். பாலகாவியா என்ன சிரிப்பு, என்ன சொல்றீங்க? பார்க்கலையா? அட குடுமையே, சீக்கிரம் வந்து பாருங்க. என்னத்த யார் அது? ஹரி, ஹரிதரன். ஹாய் அக்கா. ஹாய் ஹரிதரன், வாங்க. அப்படி அட்வைஸ் பண்ணுறவங்க பண்ணுற எல்லாரையும் பூமர்னு கமெண்ட் பண்ணுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. அட்வைஸ் யாருக்குமே நான் பண்ணலையே. என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா மட்டும்தான் நான் பதில் சொல்லுவேன். நான் எதுக்கு யாருக்கு அட்வைஸ் பண்ணுறேன்? என்னை நோக்கி வர அம்புகளுக்கு திருப்பி அம்பு அனுப்புறது மட்டும்தான் நான் பழக்கம். நீ அப்படி வாழு இப்படி வாழுன்னு சொல்கிறது எனக்கே எனக்கு பிடிக்காது. என் வழியில் தனி வழி மாதிரி எனக்கு தோன்றதை நான் செய்வேன், அதே மாதிரி அவங்களுக்கு தோன்றதை செய்வாங்க. நம்ம அழகரைத்தான் சரி, ஓகே, பாய் அக்கா. பாலகாவியா, லைவ் முடிக்க போகிறேன் நானும். ஓகே ஓகே பாலகாவியா, பாய் அக்கா, பாய். ஹாய் யாரு? காயத்ரி கரிதரன், இப்போ தானே ஹாய் போட்டீங்க, திருப்பியுமா ஹாய்? எத்தனை ஹாய்? படிக்கிறவ எப்படியும் படிச்சுட்டு போறா, அப்படிதான் இவங்க நினப்பு. ஹாயா போட்டு கொள்வாங்க. அக்கா நான் இப்போது அப்பா ஆகிட்டேன் அக்கா, வாழ்த்து சொல்லுங்கள். ஏலே, பத்து நாளைக்கு முன்னாடி வரை ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வாழ்த்து சொல்லுன்னு கேட்டான். இப்போ வந்து அப்பா பத்து நாளில் உனக்கு புள்ள பிறந்துச்சா? எல்லாருக்கும் பத்து மாசத்துல பிறக்கும், உனக்கு என்னல பத்து மாசத்துல பிறக்கிறது பத்து நாள்லயே பிறந்துருச்சா? ஹாய் சேகர் அன்பு, ஹாய் ரேடியோ ஸ்டேஷன், வாங்க வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ninety point three nine nine ஒன்பது நைன் பாயிண்ட் த்ரீ ஜீரோவா இருக்கும் சொல்லுவாங்களே, ரேடியம் எஃப்எம் திருநெல்வேலிக்காரன். அதனால ஹாய் நிறைய போடுவியா? சரி ஓகே பாய், லைவ் முடிச்சுக்கலாமா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இங்கிட்ட ஒரு செல்ல பிள்ளை படுத்துருச்சு, அங்கிட்டு ஒரு செல்ல பிள்ளை தூங்கிடுச்சு. ரெண்டு பிள்ளையும் கோவச்சுக்கிட்டு கன்சீவ் ஆகி இருக்காங்க அக்கா. ஏலே, என்னை எனக்கு பார்த்தா நீ கல்யாணம் ஆன பையன் மாதிரி தெரியல, நீ சும்மா பிளாடு விடுற. உளராத உளராத ஒத்த வாங்கி நல்லா போற பூம் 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 மாட்டுக்காரா, நீ ஊ சொன்னா வீட்டுக்காரா, பூச்சாண்டி காட்டாதடா, உன் பொண்டாட்டி நான் இல்லடா, மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி இவ ஜாதகத்தில் குரு உச்சம் தாண்டி, பட்டு கோட்டை சிட்டு தாண்டா, உன் பக்கம் வந்தா பொண்ண வெட்டு வெண்டா. ஓகே பாய், லைவ் முடிச்சுக்கலாம். நந்து பல்ல பல்ல காட்டாதையா, நீர் தான் ஒரு வரி எடுத்து கொடுத்துருக்கீர்.